அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் காமிக்க போகிறது என்ன அப்படின்னா, ஐம்பது வயசாக இருந்தாலும் சரி, எண்பது வயசாக இருந்தாலும் சரி, சாகிற வரைக்கும் நம்ம தலைமுடி நரைக்கக்கூடாது. இது இந்த ஆசை இல்லாத மனுஷன் இந்த உலகத்தில் யாராவது இருக்காங்களா? இது அவங்களுக்கான பதிவு. நம்மளே வீட்டில் மிக மிக எளிய முறையில் செஞ்சுக்கலாம். நல்லா பாருங்கள், என்னுடைய அனுபவத்தில் வச்சு பேசுகிறேன். அதாவது இப்போ இவ சொல்கிற மெத்தடு வந்து இப்போ காட்டிலும் இந்த எக்கு நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னா, அதாவது எக்கு செந்தூரம் அப்படின்னு சொல்கிறது எப்படின்னா மிக மிக எளியது. எப்படின்னா நான் வாசிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். எக்கு செந்தூரம், எட்டி இலை. எட்டி இலை வந்து நீங்கள் மரத்தில் வந்து பச்சையாக எடுத்துக்கிறேன்னு, அது எட்டி இலை எங்கே இருக்குன்னு பார்த்து கேட்டு எடுத்துக்கிறேங்க. வெள்ளாட்டு நீர் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ நம்ம வீடுகளில் வளர்க்குற வெள்ளாடு அல்ல, காட்டில், அதாவது கிராமங்களில், அதாவது நாட்டு ஆடு, கம்பெனி ஆடுலாம் இல்லை, இந்த நாட்டு ஆடுல எங்கே வேணாலும் காடு கரையில் போய் எதை வேணாலும் சாப்பிடும். எல்லா விதமான மூலிகையும் சாப்பிடக்கூடிய வெள்ளாடு. அந்த வெள்ளாட்டினுடைய நீர் விட்டு இடிக்கணும். எதை? எட்டி இலையை இடித்து பிழிந்த சாற்றில் பத்து பழம் எக்கு தகட்டை பழுக்க காய்ச்சி இருபத்தோரு முறை தேய்க்க. அதாவது எட்டி ப அந்த எட்டி இலையை நல்லா சாறு எடுத்து வச்சுக்கிறேன்னு, அதில் எக்கு வந்து இது எங்கே போகணும்னா நம்ம இந்த சாறு எடுக்கிறது, சாறை எடுத்துக்கிட்டு கொள்ளுப்பட்டறை இருக்குல்ல, கொள்ளுப்பட்டறையில் போய் எக்கை வந்து நல்லா, அதாவது இந்த இரும்பை வந்து என்ன செய்யணும், அடுப்பில் போட்டு நல்லா வா வாட்டி இந்த எ இந்த தண்ணியில், யாரு இந்த எட்டி இலை சாற்றுல ஊற வச்சிட்டோம்னா, எடுத்து எடுத்து பழுக்க காய்ச்சி ஊற வச்சிட்டோம்னா அதுலேருந்து என்ன செய்யும், தகடு தகடு மாதிரி பழுக்க அந்த இதுலேருந்து உதிர்ந்துரும், உதிர்க்க ஆரம்பிக்காயும். அதாவது இருபத்தோரு முறை தேய்க்க அதர்கள் உண்டாகி தகடு வெட்டை பெறும். இவ்வதர்களில் ஐந்து அல்லது ஏழு பழம் கல்வத்திலிட்டு எட்டி இலை சாற்றில் மூன்று நாள் அரைத்து, மூணு நாள் அதாவது விடாமல் கைவிடாமல் அரைக்கணும். எட்டி இலை சாற்றில் அரைச்சி அரையனா அகலமுள்ள கனமுள்ள வில்லைகளாக செய்து காய வைத்து ஒரு அகலில் ஒன்றின் மேல் ஒன்று படாமல் பரப்பி மேலகல் மூடி ஏழு சீலை செய்து காய்ந்தபின் எண்பது வரட்டியில் புடமிடுக. இங்ஙனம் இருபத்தோரு புடம் போட திவ்யமான செந்தூரமாகும். கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் இதை செய்கிறது என்னை பொறுத்தவரை மிக மிக எளிது. ஏன்னா வாழ்க்கை பூரா நம்ம வந்து இளைஞனாக இருக்கணும் தானே ஆசைப்படுவோம். இதை சாப்பிட்டா என்ன ஆகுன்னு பாருங்க. பிரயோகம்: இந்த இச்செந்தூரத்தில் அரை பனைவிடை தினம் இருவேளை தேனிலேலும் நெய்யிலேலும் குழைத்து நாற்பது நாள் உண்ண நரை திரை மாறும். அதானே இங்கே மனுஷன் ஆசைப்படுறது. நரம்புகள் வலுப்படும், இரத்தம் சுத்திகரிக்கப்படும். பத்தியம் தேக நிலைமைக்கேற்ப புளி மட்டும், அதாவது எந்த என்னை பொறுத்தவரை புளி மட்டும் எந்த காலத்துலேயும் உடம்புக்கு வேண்டாம். புளி மட்டும் சாப்பிடாம, புளி மட்டும் சேர்க்காம நல்லா ஆகாரமாக நாங்கள் சாப்பிட்டோம்னா நான் உடம்பு இரும்பு மாதிரி மாறும்னு இந்த புக்கில் போட்டிருக்கு. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செய்யுங்க. இல்லை உங்கள் ஏரியாவில் உள்ள கிராமத்து வைத்தியர்கள்ட்ட இதை காமிச்சு செய்ய சொல்லுங்கள், சாப்பிடுங்க. என்றும் இளமையாக இருக்கிறதுக்கு வழிகாட்டுகிறேன். நன்றி.